தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்பாலன் சத்திய முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம் முப்படைகளில் அதிநவீன தொழில்நுட்பங்களை புகுத்தும் பணியில் மத்திய அரசு தீவிரம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக சேவையாற்றும் வாய்ப்பளித்தமைக்கு நாட்டு மக்களுக்கு நன்றி தொழில்நுட்ப ரீதியாக இந்தியா பல்வேறு புரட்சிகளை செய்துள்ளது மும்பையில் நடைபெற்ற குளோபல் பின்டெக் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு நேரடி பணப்பலன் திட்டத்தின் கீழ் நான்கு லட்சத்து முப்பத்து ஓராயிரம் கோடி ரூபாய் சேமிப்பு ஆறாவது உலகளாவிய நிதிநுட்ப விழாவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் இராணுவ தளவாட ஏற்றுமதியை ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்த இலக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதி விமானங்களுக்கான பெட்ரோல் உற்பத்தியில் இந்தியா விரைவில் உலகின் முதன்மை நாடாக மாறும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை உலகளாவிய எரிசக்தி துறையின் மாற்றத்திற்கு ஏற்ப இந்தியாவை வடிவமைப்பதில் இயற்கை எரிவாயு முக்கிய பங்காற்றும் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் அறுபது கோடி மக்கள் பயன்பெற்றுள்ளனர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தகவல் குஜராத் சத்தீஸ்கர் உள்ளிட்ட நான்கு மாநிலங்களில் பதினெட்டு மாவட்டங்களில் இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்கள் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பேட்டி ஊழலுக்கு தடையாக இருப்பதால் ஆளுநர் ஆர் என் ரவியை எதிரியாக பார்க்கிறது திமுக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு அதிமுக கூட்டத்தில் உயர்த்தி பிடிக்கப்பட்ட தாவேக்கா கொடி பிள்ளையார் சுழி போடப்பட்டதாக கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி பேச்சு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் பாஜக மாநில தலைவர் நாகேந்திரன் அழைப்பு ஆயுதப்படைகளில் அதிநவீன தொழில்நுட்பங்களை புகுத்தும் பணியில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியிருக்கிறார் தேசிய பாதுகாப்பு கல்லூரியில் பயிற்சி முடித்த அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்கள் குடியரசுத் தலைவரை புதுதில்லியில் சந்தித்து பேசினார்கள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது உரையாற்றிய அவர் ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கையில் ஆயுதப் படையினரின் அசாத்திய திறமைகளை வெகுவாக பாராட்டினார் ஆயுதப் படையினர் தங்களது ஒற்றுமை மற்றும் பலத்தை இந்த உலகிற்கு உணர்த்தியதாகவும் பெருமிதம் தெரிவித்தார் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாநிலங்களவையின் தலைவர் என்ற முறையில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களோடு கலந்துரையாடல் மேற்கொண்டார் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்று ஒரு மாத காலமே ஆன நிலையில் கட்சி எல்லைகளை கடந்து தலைவர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் தொடங்க உள்ள நிலையில் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த ஏதுவாகவும் ஆரோக்கியமான விவாதத்துடன் உறுப்பினர்களின் கோரிக்கையை கனிவுடன் பரிசீலிப்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது குறைந்தபட்ச அமளி மற்றும் அதிகபட்ச விவாதங்களோடு கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த வேண்டும் என்ற கோணத்தில் இந்த விவாதம் மேற்கொள்ளப்பட்டது கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாடு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டிருப்பதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார் நாட்டிற்கு சேவையாற்றும் பணியில் இருபத்தி நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள பிரதமர் தற்போது இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்ட சமூக பதிவில் தமது அரசின் தீர்க்கமான முன்னெடுப்புகளால் மகளிர் இளைஞர்கள் விவசாயிகளை அதிகாரம் மிக்கவர்களாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார் மேலும் இருபத்தி ஐந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர் அரசியலமைப்பு சட்டத்தின் விழுமியங்களின் வழிகாட்டுதல்களின்படி தமது அரசு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் முயற்சியை நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த கனவாக மாற்றியிருப்பதாக கூறினார் தொலைத்தொடர்பு துறையில் நாடு அடைந்துள்ள வெற்றி தற்சார்பு இந்தியா திட்டத்தின் பலத்தை பிரதிபலிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் ஒன்பதாவது இந்திய மொபைல் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர் ஒரு காலத்தில் டூ ஜி சேவையை அளிப்பதில் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்ட நாம் நாட்டின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தற்போது ஏறத்தாழ ஃபைவ் ஜி சேவை வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார் கடந்த பத்து ஆண்டுகளில் தொழில்நுட்ப ரீதியாக இந்தியா பல்வேறு புரட்சிகளை செய்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார் மும்பையில் நடைபெற்ற குளோபல் ஃபின்டெக் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் இந்தியா விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக தெரிவித்தார் தற்போது உலகளாவிய நிதி ஒத்துழைப்புக்கான தளமாக இந்த விழா அமைந்திருப்பதாக கூறிய பிரதமர் இந்த முறை பிரிட்டனும் விழாவில் கூட்டாளி நாடாக பங்கேற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார் இந்தியா ஜனநாயகத்தின் தாய் என்றும் ஜனநாயக உணர்வை நிர்வகிப்பதில் வலுவான தூணாகவும் இந்தியா மாறியிருப்பதாகவும் கூறினார் डिजिटल तुप्ती इंदिया व्यक्त तक वगैरह वलर्ची कंपरार इस समझौते से दोनों देशों के इम्पोर्ट कोस्ट में कमी आएगी युवाओं के लिए रोजगार के नए अवसर बनेंगे व्यापार बढ़ेगा और इसका लाभ हमारे उद्योग तथा तो उपभोक्ता दोनों को ही मिलेगा एग्रीमेंट के कुछ ही महीनों में சிகேரி ஊர்ஜா வியபக்டி காத்த இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய பிரிட்டன் பிரதமர் கேட் ஸ்டார்மர் இந்தியாவுடன் வர்த்தகம் தொழில் உள்ளிட்ட துறைகளில் தங்களது நாடு வலுவான உறவுகளை கொண்டிருப்பதாக தெரிவித்தார் the uk and india are natural partners here. we're both world leaders in fintech. we have the second and third largest fintech sectors in the world. our trade in services has doubled over the last four years alone. and now our trade agreement provides a launch pad to go even further. we want the uk to be your number one partner of choice for finance and fintech இதனை தொடர்ந்து நடைபெற்ற இந்திய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை இரு தலைவர்களும் கண்டு ரசித்தனர் மற்றும் குடிமக்களின் பாதுகாப்பை விட வேறு என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார் இரண்டு நாள் பயணமாக மகாராஷ்டிர மாநிலத்திற்கு சென்ற அவர் மும்பையில் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட நவி மும்பை சர்வதேச விமான தளத்தை தொடங்கி வைத்தார் இந்த விமான நிலையம் ஆண்டுக்கு ஒன்பது கோடி பயணிகள் பயணம் மேற்கொள்ளும் வகையிலும் முப்பது லட்சம் மெட்ரிக் டன் சரக்குகளை கையாளும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக மும்பை மெட்ரோ ரயிலின் மூன்றாம் தடத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார் நிகழ்ச்சியில் பேசிய அவர் நவி மும்பை சர்வதேச விமான நிலையம் மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருப்பதன் மூலம் பயணிகளுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும் என்று தெரிவித்தார் உச்சநீதிமன்ற வளாகத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பிரதமர் நரேந்திர மோடி வன்மையாக கண்டித்துள்ளார் இதுகுறித்து அவர் வெளியிட்ட சமூக ஊடகப் பதிவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாயுடன் தொலைபேசியில் பேசியதாக குறிப்பிட்டார் உச்சநீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதி மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதல் ஒவ்வொரு இந்தியரையும் வெகுண்டெழு செய்துள்ளது என்றும் நமது சமூகத்தில் இதுபோன்ற கண்டிக்கத்தக்க செயல்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமில்லை என்றும் தெரிவித்தார் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றுள்ள இந்திய வீரர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக பதிவில் நமது பாரா தடகள வீரர்களின் வரலாற்று சிறப்புமிக்க செயல்திறனை வெகுவாக பாராட்டினார் மேலும் இந்த ஆண்டு உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் மிகவும் சிறப்பானவை என்றும் இந்திய அணி இதுவரை இல்லாத அளவுக்கு ஆறு தங்கம் உட்பட இருபத்தி இரண்டு பதக்கங்களை வென்று சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமது அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியை உள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் எதிர்வரும் நாட்களில் தமது அனைத்து தகவல் தொடர்புகளையும் அமித்ஷா பிஜேபி அட் ஜோஹோ மெயில் என்ற முகவரி மூலம் தொடர்பு கொண்டு அனுப்பி வைக்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார் மேலும் தன்னுடைய இணையதள முகவரியை மாற்றியுள்ளதை அனைவரும் கவனத்தில் கொண்டு அதன்படி புதிய இணையதள முகவரிக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அமித்ஷா தனது சமூக வலைதளப்பதிவில் தெரிவித்துள்ளார் நேரடி பணப்பலன் திட்டத்தை செயல்படுத்துவதால் நான்கு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் கோடி அளவுக்கு சேமிக்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார் மும்பையில் ஆறாவது உலகளாவிய நிதிநுட்ப விழாவின் தொடக்க அமர்வில் உரையாற்றிய அவர் மக்களுக்கான பொது நிதி தற்போது அவர்களை நேரடியாக சென்றடைகிறது என்றும் இடைத்தரகர்கள் மற்றும் போலி பயனாளிகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் கூறினார் அதிக போட்டி குறைந்த பயன் ஆகியவற்றை உலகம் கண்டுவரும் நிலையில் இந்தியா தொடர்ந்து வளர்ச்சியடைவதற்கான உத்திகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார் புதுதில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஆரவள்ளி மாநாட்டின் தொடக்க அமர்வில் உரையாற்றிய அவர் ஒரு நாட்டின் கொள்கைகளால் அது மதிப்பிடப்படுவதாக தெரிவித்துள்ளார் உலகளாவிய சூழல் அதன் உத்திசார் தாக்கங்களுக்கு இடையே நிலவும் சவால்கள் குறித்து பேசிய அவர் இந்தியாவின் அணுகுமுறை தேசிய நலன்களை உள்ளடக்கியதாக திகழ்கிறது என்றார் உலகளாவிய நெருக்கடி காலங்களில் இந்தியா தனது செயல்பாடுகளால் முன்னேறி வந்துள்ளது என்று ஜெய்சங்கர் கூறினார் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நாட்டின் ராணுவ தளவாட ஏற்றுமதியை ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார் புதுதில்லியில் நடைபெற்ற துறையின் உற்பத்தி வாய்ப்புகள் சார்ந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் மூன்று லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பாதுகாப்பு தளவாட உற்பத்தியை மேம்படுத்தவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்றார் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயாக இருந்த பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் தற்போது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு சாதனை படைக்கப்பட்டிருப்பதாகவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார் விமானங்களுக்கான பெட்ரோல் உற்பத்தியில் இந்தியா விரைவில் உலகின் முதன்மை நாடாக மாறும் என்று மத்திய கப்பல் மற்றும் சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார் தில்லியில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் பெட்ரோல் உற்பத்தியை மேம்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதார நிலையும் வலிமையடையும் என தெரிவித்தார் அறுவடைக்கு பின்பு கழிவுகளை எரிப்பதற்கு பதிலாக அவற்றை எரிசக்தி உற்பத்தி செய்யும் வகையில் பயன்படுத்த வேண்டும் என விவசாயிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார் மிக விரைவில் டீசல் பயன்பாடு குறைக்கப்பட்டு டீசல் பயன்பாட்டிலிருந்து மக்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார் மக்கும் மற்றும் மக்காத அனைத்து வகை கழிவுகளையும் சாலை அமைக்கும் பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று மத்திய கப்பல் மற்றும் சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார் தில்லியில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர் எண்பது லட்சம் டன் கழிவுகள் ஏற்கனவே சாலை அமைக்கும் பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் அனைத்து கழிவுகளையும் சாலை அமைப்பதற்கு பயன்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் உறுதிப்பட கூறினார் உலகளாவிய எரிசக்தி துறையில் வளர்ந்து வரும் வேகமான மாற்றத்திற்கு ஏற்ப இந்தியாவை உருவாக்குவதில் இயற்கை எரிவாயு முக்கிய பங்காற்றும் என மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் சிங் பூரி கூறியுள்ளார் புதுதில்லியில் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியத்தின் நிறுவன தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உரையாற்றிய அவர் காற்று மாசுபாட்டை குறைப்பதில் முக்கிய ஆயுதமாக இயற்கை எரிவாயு திகழ்வதாக குறிப்பிட்டார் இயற்கை எரிவாயு என்பதை மற்ற எரிபொருட்களுக்கு மாற்றான எரிபொருளாக கருதாமல் நாட்டின் பசுமை எரிசக்திக்கான எதிர்காலத்தின் பாலமாக கருத வேண்டியது அவசியம் என்றார் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மக்கள் பயனடைந்திருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் தில்லியில் நடைபெற்ற ஃபிக்கி மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர் புதிய சுகாதார கொள்கை மக்களுக்கு பயனளிக்கும் கொள்கையாக இருப்பதாக குறிப்பிட்டார் மக்களின் சுகாதார உரிமைகளை நிறைவேற்றும் வகையில் ஆயுஷ்மான் பாரத் குறித்து பேசிய ஜே பி நட்டா இந்த திட்டத்தின் மூலம் அறுபது கோடி மக்கள் பயனடைந்திருப்பதாகவும் இது நாட்டின் மக்கள் தொகையில் நாற்பது சதவிகிதம் என்றும் பெருமிதம் தெரிவித்தார் டிஜிட்டல் மயமாக்கலை அதிவேகமாக செயல்படுத்த இந்தியா பணியாற்றி வருவதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார் புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஆவணங்கள் சார்ந்த கண்காட்சி ஒன்றை தொடங்கி வைத்து பேசிய அவர் மாற்றத்திற்கான காலகட்டத்தில் நாடு தற்போது பயணித்து வருவதாக கூறினார் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் மற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ அப்துல் கலாமின் தொலைநோக்கு பார்வை மற்றும் பங்களிப்பை சித்தரிக்கும் ஆவணங்களை மையப்படுத்தி இந்த கண்காட்சி நடத்தப்பட்டுள்ளது முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் மற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பிஜே அப்துல்கலாமின் தொலைநோக்கு பார்வை மற்றும் பங்களிப்பை சித்தரிக்கும் ஆவணங்களை மையப்படுத்தி இந்த கண்காட்சி நடத்தப்படுவதாக கூறினார் நாட்டின் நிர்வாகம் மற்றும் வரலாற்று ஆவணங்களை பாதுகாப்பதில் தேசிய ஆவண காப்பகத்தின் பங்களிப்பு பாராட்டுதலுக்கு உரியது எனவும் கஜேந்திர சிங் ஷெகாவத் பெருமிதம் தெரிவித்தார் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்கங்களை உருவாக்குவதில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா திகழ்வதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார் புதுதில்லியில் நடைபெற்ற அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம் சார்ந்த கருத்தரங்கை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர் கடந்த தசாப்தத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த முன்னேற்றமே பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காக திகழ்ந்ததாக கூறினார் அறிவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில்நுட்பங்களின் பங்களிப்பு குறித்து பாராட்டு தெரிவித்த அமைச்சர் ஜிதேந்திர சிங் தேசத்தை முன்னிறுத்தும் அறிவியலாளர்களின் திறன்களை வெகுவாக பாராட்டினார் தொழில்நுட்பங்களை பொறுத்தவரை பிற நாடுகளுக்கு முன்மாதிரியாக இந்தியா திகழ்வதாகவும் குறிப்பிட்டார் குஜராத் சத்தீஸ்கர் மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் செயல்படுத்தப்பட உள்ள நான்கு புதிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது இந்த ரயில்வே திட்டங்கள் அந்த மாநிலங்களின் பதினெட்டு மாவட்டங்களை இணைக்கும் வகையில் இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்பட உள்ளது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த ரயில்வே திட்டங்கள் ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு செயல்படுத்தப்பட உள்ளதாக கூறினார் குறிப்பாக ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று கிராமங்களை இணைக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளது எனவும் அமைச்சர் தெரிவித்தார் பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டசபை தொகுதிகளை கொண்ட பீகார் மாநில சட்டப்பேரவையின் பதவிக்காலம் வரும் நவம்பர் மாதத்துடன் முடிவடைகிறது இதையடுத்து அங்கு தேர்தல் நடத்துவதற்காக ஆயத்தப்படிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது இந்நிலையில் புதுதில்லியில் ஆறாம் தேதி மாலை செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவித்தார் இரண்டு கட்டங்களாக பதிவாகும் வாக்குகள் நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் எனவும் ஞானேஷ்குமார் கூறினார் தேர்தல் தேதி அட்டவணை அறிவிக்கப்பட்டதை அடுத்து பீகாரில் தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்தன நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்கனவே முடிவு செய்திருப்பதாக தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் திருத்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பீகாரில் சிறப்பு திருத்த முயற்சி தூய்மையான மற்றும் துல்லியமான வாக்காளர் பட்டியலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டதாகவும் தலைமை தேர்தல் ஆணையர் கூறியுள்ளார் இந்திய விமானப்படையின் தொன்னூற்று மூன்றாவது ஆண்டு விழா இம்மாதம் எட்டாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதியன்று இந்திய விமானப்படை தோற்றுவிக்கப்பட்டது இதனையொட்டி முப்படைகளின் தளபதி அனில் சௌஹான் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி மற்றும் விமானப்படை தளபதி அமர் பிரீத் சிங் ஆகியோர் புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர் தொன்னூத்தி மூன்றாவது விமானப்படை தினத்தை முன்னிட்டு விமானப்படை தளபதி அமர் பிரீத் சிங் வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில் நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் தங்கள் தியாகம் அர்ப்பணிப்பு மூலம் நாட்டை பாதுகாத்த விமானப்படை வீரர்களுக்கு விமானப்படை தினம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் நடப்பு நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும் என்று உலக வங்கி கணித்திருந்த நிலையில் தற்போது அது இருக்கும் என்று உயர்த்தி அறிவித்துள்ளது இந்தியா தொடர்ந்து வேகமாக வளரும் பொருளாதாரத்தை கொண்ட நாடாக திகழும் என்றும் உலக வங்கி கணித்துள்ளது இந்தியாவில் உள்நாட்டு நுகர்வு தொடர்ந்து சீராக அதிகரித்து வருவது மிகவும் சாதகமான அம்சமாக உள்ளதாகவும் அதே நேரத்தில் அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவிகித வரியின் தாக்கம் அடுத்த நிதியாண்டில் இந்திய பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் உலக வங்கி அறிக்கையில் தெரிவித்துள்ளது ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதத்துக்கு பதிலாக ஆறு புள்ளி மூன்று சதவிகிதமாக இந்திய பொருளாதார வளர்ச்சி குறைய வாய்ப்புள்ளதாக உலக வங்கி கணித்துள்ளது அச்சு தொலைக்காட்சி வானொலி டிஜிட்டல் தளங்கள் குறுஞ்செய்திகள் போன்ற பல்வேறு ஊடகங்கள் மூலம் பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ரிசர்வ் வங்கி முன்னெடுத்துள்ளது பொது விழிப்புணர்வு செய்திகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட புதிய தகவல்களை அளிப்பதற்காக வாட்ஸ்அப் சேனலையும் ரிசர்வ் வங்கி தொடங்கியுள்ளது இதனால் முக்கியமான நிதி தகவல்களை எளிமையான முறையில் பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கவும் எளிதில் அணுகக்கூடியதாகவும் மாற்றும் நோக்கத்தை ரிசர்வ் வங்கி கொண்டுள்ளது இதன் மூலம் நிதிச்சூழல் சூழல் அமைப்பில் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது பொதுமக்கள் ஏற்கனவே உள்ள ஒன்பது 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 பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து என்ற எண் மூலமும் புதிய வாட்ஸ்அப் ஒன்பது ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து என்ற எண் மூலமும் ரிசர்வ் வங்கியிடம் இருந்து அதிகாரப்பூர்வ புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் மேலும் ரிசர்வ் வங்கியின் அதிகாரப்பூர்வ கணக்குகளை மட்டுமே பயனர்கள் பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது ஹிமாச்சல பிரதேசத்தின் பிலாஸ்பூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பிலாஸ்பூர் பகுதிக்கு அருகே உள்ள மலைப்பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய பேருந்து கவிழ்த்து விபத்துக்குள்ளானது தகவல் அறிந்து அங்கு வந்த மீட்புப் படையினர் பேருந்திற்குள் இருந்த இரண்டு குழந்தைகளை மீட்டனர் மேலும் பேருந்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது இதனிடையே விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர் மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் கருணைத் தொகையாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்ட இருபது குழந்தைகள் உயிரிழந்த வழக்கில் கோல் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒன்று முதல் ஏழு வயது வரை உள்ள பதினான்கு குழந்தைகள் அடுத்தடுத்து சந்தேகத்துக்குரிய வகையில் உயிரிழந்தனர் இதற்கான காரணம் குறித்து அம்மாநில அரசு விசாரித்த போது காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் செயல்படும் ஸ்டீசன் பார்மா என்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட ரிஃப் இருமல் மருந்து மற்றொரு மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட டிஎஸ் மருந்துகள் என்பது தெரியவந்தது இதனை அடுத்து அந்த மருந்துக்கு தமிழ்நாடு புதுச்சேரி உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் பஞ்சாப் ஜார்க்கண்ட் கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் தடை விதிக்கப்பட்டது இந்நிலையில் சென்னை அசோக் நகரில் மறைந்திருந்த கோல்ட்ரிப் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்துள்ளனர் ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அரசியல் செய்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள முகாம் அலுவலகத்தில் அமைச்சர் எல் முருகனை புதிதாக பாஜக சார்பில் பொறுப்பு வழங்கப்பட்ட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அரசியல் செய்வதாகவும் ஆளுநரை பொறுத்தவரை திமுக செய்யும் ஊழல்களுக்கு தடையாக இருப்பதால் அவரிடம் வேண்டும் என்றே தவறான கோப்புகளை அனுப்பி பிரச்சனை செய்வதாகவும் கூறினார் மாண்புமிகு கவர்னர் திரு ரவி அவர்கள் திமுகவினுடைய ஊழல்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறார் திமுக வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஃபைலை அவருக்கு அனுப்புறது அதுக்கு வந்து அவர் ஒப்புதல் கொடுக்காதது அதனால் அவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக அவர்கள் சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் அவர்கள் மேலே ஒரு வன்மத்தை தான் திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டி கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் பொருளாதாரத்தை அடைவதே தமிழ்நாட்டின் இலக்கு என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கத்தின் சார்பில் உலக புத்தொழில் மாநாட்டை முதலமைச்சர் கோவை கொடிசியா வளாகத்தில் தொடங்கி வைத்தார் இந்த மாநாட்டில் மு முக ஸ்டாலின் தொழில்துறை வளர்ச்சி என்பது மாநிலத்தின் வளர்ச்சியையும் மேம்படுத்தும் என்றும் மாநிலத்தின் வேலைவாய்ப்பை அதிகரித்து குடும்பங்களின் பொருளாதாரத்தை உயர்த்தும் என்றும் கூறினார் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை எட்டுவதற்கு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார் கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் தீபாவளி பண்டிகைக்காக இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என மாநில போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார் சென்னை தலைமைச் செயலகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பொதுமக்கள் தீபாவளியை சொந்த ஊரில் கொண்டாடுவதற்கு ஏதுவாக சென்னையிலிருந்து பதினான்காயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு பேருந்துகளும் சொந்த ஊர் சென்றவர்கள் திரும்பி வருவதற்காக பத்தாயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக கூறினார் இந்த பேருந்துகள் அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார் அதிமுக கூட்டத்தில் விஜயின் தாவேக்கா கொடி உயர்த்தி பிடிக்கப்பட்ட நிலையில் கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி கூறினார் மேலும் தமிழகத்தில் அதிமுக கூட்டணியே வலுவானதாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தை நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் மேற்கொண்டார் இந்த பிரச்சாரத்தின் போது தாவேகாவின் கட்சி கொடி உயர்த்தி பிடிக்கப்பட்டது அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணி வலிமையானது வென்றுவிடலாம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் நினைப்பதாகவும் அது வெற்றி கூட்டணி அல்ல வெற்று கூட்டணி என்றார் திமுக ஆட்சியை அகற்ற அனைத்து கட்சிகளும் வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நாகேந்திரன் அழைப்பு நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக திமுக ஆட்சியில் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை என்று கூறினார் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதாகவும் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார் ஒரு சிறுமியா நடத்திருக்கு பாலியல் வன்கொடுமை எல்லா இடமும் பாலியல் வன்கொடுமை சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான பெண்களுக்கு எதிர்ப்பு இந்தியாவின் முதல் ரொபோட்டிக் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை ஒரு அரசு மருத்துவமனையில் வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளனர் எந்த மாநிலத்தில் இந்த சாதனை நிகழ்ந்துள்ளது என்ன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது விரிவாக பார்க்கலாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில்